உங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். ஆண்டவர் உங்களை இன்றைய நாளை பார்த்து சொல்லுகிற காரியம், உங்களுடைய யுத்தம் பெரிதாக இருக்கும் என்று சொன்னால் அதற்கு பிற்பாடு உங்களுக்கு கிடைக்கிற கொள்ளை பொருள் அல்லது அதற்கு பிறகு கிடைக்கிற ஆசீர்வாதம் இன்னும் பெரிதாக இருக்கும். If your battle is great, your spoil will be even greater. உங்களுடைய பேட்டில் கிரேட்டாக இருந்தால் நீங்கள் அதுக்கு பின்பாக கிடைக்க போகிற ஆசீர்வாதம், ஸ்பாயில், அது மிகவும் அதிகமாக இருக்கும். 2 நாளாகமம் 20ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம். யோசபாத்தும் அவருடைய ஜனங்களும் அவர்கள் உடைமைகளை கொள்ளையிட வந்த போது அவர்கள் கண்ட ஏராளமான பொருள்களும் பிரேதங்களிலிருந்து உரிந்து போட்ட ஆடை ஆபரணங்களும் தாங்கள் எடுத்துக்கொண்டு போக கூடாதிருந்தது. 3 நாளாய் கொள்ளையிட்டார்கள், அது அவ்வளவு மிகுதியாயிருந்தது. ஆமென். இன்றைய நாளிலே ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிற காரியம், நீங்கள் எப்படியான ஸ்பிரிச்சுவல் வார்ஃபேருக்குள்ளாக போவீர்கள் என்று சொன்னால், அந்த வார்ஃபேர் மிகவும் அதிகமான வார்ஃபேரா இருக்கும் என்று சொன்னால், பயங்கரமான வார்ஃபேரா இருக்கும் என்று சொன்னால், அதுல முடிவிலே உங்களுக்கு கிடைக்க போகிற ஆசீர்வாதம் மிகவும் பெரிதா இருக்கும். அவர்கள் 3 நாள் கொள்ளையிட்டார்கள், கொள்ளையிட கூடாதிருந்தது. அப்படியான ஆசீர்வாதம் அவர்களுக்கு ஆண்டவர் அந்த யுத்தத்துக்கு பின்பாக வைத்திருந்தார். அவர்கள் 3 நாள் கொள்ளையிடத்தக்கதாக அந்த ஆசீர்வாதம் அவர்களுக்கு அங்கே இருந்தது. இன்றைய நாளிலே ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிற காரியம், பிசாசு உங்களோடு அதிகமாக போராடுகிறான் என்று சொன்னார். இதுவரை நான் இப்படிப்பட்ட போராட்டத்தை காணவில்லை, மிகவும் அதிகமாக என்னோடு போராடுகிறான் என்று சொன்னால் நீங்கள் உங்களுக்கு கிடைக்க போகிற ஆசீர்வாதமும் பெரிதா இருக்கிறது. அவர்கள் 3 நாள் கொள்ளையிட்டார்கள். அவ்வளவு அதிகமான ஆசீர்வாதம் அந்த யுத்தத்துக்கு பின்பாக ஆண்டவர் அவர்களுக்காக வைத்திருந்தார். அது மட்டுமல்ல, 4ஆம் நாளில் பெராக்காவிலே கூடினார்கள், அங்கே கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்தினார்கள். ஆமென். இந்த யுத்தத்தின் முடிவிலே நீங்கள் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்துவீர்கள். கர்த்தாவே நன்றி என்று நீங்கள் சொல்லுவீர்கள். நீ செய்த எல்லா உபகாரங்களுக்காக நான் என்னத்தை செலுத்துவேன் என்று சொல்லுவீர்கள். எல்லா உபகாரத்துக்காக நன்றி கர்த்தாவே என்று சொல்லுவீர்கள். அப்படியாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். இங்கே பார்க்கிற காரியம் என்ன? 20ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது. மோவாப் புத்திரரும் அம்மோன் புத்திரரும் அவர்களோடு கூட அம்மோனியருக்கு அப்புறத்தில் உள்ள மனுஷரும் கூட ஜோசபாத்துக்கு விரோதமாக யுத்தம் பண்ண வந்தார்கள். யுத்தம் பண்ண வரும்போது யோசபாத் செய்த காரியம் என்ன? அவன் தன்னாலே என்ன செய்ய முடியுமோ அந்த காரியத்தை அவன் செய்தான். இன்றைய நாளே ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிற காரியம், உங்களால் என்ன செய்ய முடியுமோ அந்த காரியத்தை நீங்கள் செய்யுங்கள், மிகுதியை என்னுடைய கையிலே கொடுத்து விடுங்கள். இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, அவர்கள் எல்லா ஜனங்களும் பயந்து கர்த்தரை தேடுகளுக்கு ஒருமனப்பட்டு யூதா எங்கும் உபவாசத்தை கூறினார்கள். அவர்கள் உபவாசித்தார்கள், ஜெபித்தார்கள், துதித்தார்கள். கடைசியாக ஆண்டவரே இதற்கு பிற்பாடு நீரே காரியத்தை பார்த்து விடும் என்று ஆண்டவருடைய கையிலே அதை கொடுத்தார்கள்.
நீங்கள் செய்ய வேண்டிய காரியத்தை நீங்கள் செய்துவிட்டு மிகுதியான காரியத்தை ஆண்டவரிடத்தில் கொடுக்கும் போது, இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது 20:12 இப்படியாக சொல்கிறது, எங்கள் தேவனே, அவர்களை நீர் நியாயம் தீர்க்க மாட்டீரோ? எங்களுக்கு விரோதமாக வந்த ஏராளமான கூட்டத்திற்கு முன்பாக நிற்பதற்கு எங்களுக்கு பலன் இல்லை. ஆண்டவரே, இனி எங்களுடைய காரியத்தில் எங்களுடைய பலனுக்கு உட்பட்டு நாங்கள் செய்யக்கூடிய எல்லா காரியத்தையும் நாங்கள் செய்து விட்டோம். இதற்கு மேலாக எங்களுக்கு பலன் இல்லை. நாங்கள் செய்ய வேண்டியது இன்னதென்று எங்களுக்கு தெரியவில்லை. ஆகையால் எங்கள் கண்கள் உம்மை நோக்கி கொண்டிருக்கிறது. ஆண்டவரே, நாங்கள் செய்ய வேண்டிய எல்லாவற்றையும் நாங்கள் செய்து விட்டோம். இதற்கு மேலாக செய்வதற்கு எங்களிடத்தில் ஒன்றும் இல்லை. நாங்கள் எல்லா காரியத்தையும் மிகுதியான காரியத்தையும் உம்மிடத்திலே கொடுக்கிறோம் என்று சொல்லும்போது தேவனுடைய தீர்க்கதரிசி சொல்கிற காரியம் என்ன? யோசபாத்தை கேளுங்கள், நீங்கள் அந்த ஏராளமான கூட்டத்திற்கு பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள் என்று கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறார். இன்றைய நாளே ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிற காரியம், நீங்கள் ஃபேஸ் பண்ணுகிற இந்த பேட்டில், உங்களுடைய எதிரிகளுக்கு நீங்கள் கலங்காமலும் பயப்படாமலும் இருங்கள். உங்களால் உபவாசிக்க முடியும், உபவாசியுங்கள். உங்களால் ஜெபிக்க முடியும், ஜெபியுங்கள். உங்களால் துதிக்க முடியும், துதியுங்கள். அதற்கு மேலாக மித்த காரியத்தை என்னிடத்தில் கொடுத்து விடுங்கள். அவர்களுக்கு நீங்கள் பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள். இந்த யுத்தம் உங்களுடையதல்ல, தேவனுடையது. ஆமென். This battle belongs to God. This battle belongs to God. இந்த யுத்தம் கர்த்தருடையது. ஆமென். அப்படி அவர்கள் செய்யும் போது அங்கே ஆண்டவர் அந்த எதிரியுடைய கூட்டத்திலே கன்ஃபியூஷனை கொண்டு வந்தார். எனிமியுடைய கேம்பிலே கன்ஃபியூஷன் வரட்டும், நம்முடைய எதிரிகளுடைய கேம்பிலே கன்ஃபியூஷன் வரட்டும். அவர்கள் ஒருவரை ஒருவர் அடித்து கொண்டு இறந்து போனார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அம்மோன் புத்திரருக்கு மோவாபியரும் சேயீர் மலைக்குடிகளை சங்கரிக்கவும் அழிக்கவும் அவர்களுக்கு விரோதமாக எழும்பினார்கள். சேயீர் குடிகளை அழித்து தீர்ந்த போது தங்களும் தங்களில் ஒருவர் அழிக்கத்தக்க விதமாக கை கலந்தார்கள். அவர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து சேயீர் மக்களை அழித்து போனார்கள். சேயீர் மக்கள் அழிந்த பிற்பாடு அவர்கள் ரெண்டு பேரும் தங்களுக்குள்ளேயே அவர்கள் அழிக்கத்தக்க விதமாக அவர்கள் சண்டை பிடித்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனக்கு பிரியமானவர்களை, நீங்கள் பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள். நீங்கள் இதுவரை பார்த்திராத பெரிதான ஒரு வார்ஃபேரை நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டிய முடிவிலே உங்களுக்கு பெரிதான ஆசீர்வாதம் இருக்கிறது. அவர்கள் எப்படியாக அவர்கள் கொள்ளையிட முடியாமல் இருந்தது. மிக பெரிதான ஒரு ஆசீர்வாதத்தை ஆண்டவர் இந்த வார்ஃபேருக்கு பின்பாக வைத்திருக்கிறார். ஆனால் நீங்கள் செய்ய வேண்டிய காரியத்தை நீங்கள் செய்யுங்கள். அதற்கு மிகுதியான காரியத்தை ஆண்டவரிடத்தில் கொடுங்கள். கொடுத்துவிட்டு, ஆண்டவரே, இந்த அளவு தான் எங்களால் செய்ய முடியும், இதற்கு மேலாக எங்களுக்கு பலன் இல்லை, நீர் பார்த்துக் கொள்ளும் என்று சொல்லும்போது ஆண்டவர் சொல்வார், இப்பொழுது நான் உனக்காக யுத்தம் பண்ணுவேன், இப்பொழுது அந்த யுத்தம் என்னுடையதாக மாறி விடுகிறது என்று ஆண்டவர் சொல்லி அவர் நமக்காக யுத்தம் பண்ணுவார். அவர் யுத்தம் பண்ணி முடியும் போது முடிவிலே அந்த 3 நாளளவும் அவர்கள் கொள்ளையிட்டார்கள். மிக பெரிதான ஆசீர்வாதம் அவர்களை பெற்றுக்கொண்டது போல இந்த யுத்தத்துக்கு பின்பாக ஆண்டவர் பெரிதான ஆசீர்வாதங்களை நாங்கள் பெற்றுக்கொள்ளும்படியாக அவர் நம்மை ஆசீர்வதிப்பார். அது மட்டுமல்ல, நீங்கள் அவருக்கு நன்றி சொல்லத்தக்கதாக, இந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதத்துக்கு நீங்கள் அவருக்கு நன்றி சொல்லத்தக்கதாக, கர்த்தாவே நீர் கொடுத்த இந்த ஆசீர்வாதத்துக்கு நன்றி, நான் கடந்து வந்த அந்த உபத்திரவத்தை எல்லாவற்றையும் மறக்கும்படியாக நீர் பெரிதான ஆசீர்வாதத்தை எனக்கு கொடுத்தீர், அதற்காக உமக்கு நன்றி என்று நீங்கள் சொல்லும்படியாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.